திமுக சார்பில் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவினரின் ஆலோசனைக் கூட்டம் திருவண்ணாமலையில் நடைபெற்றது. ஆசிரியர் அமைப்பினர், பொதுமக்கள் என பலதரப்பட்ட மக்கள் கலந்து கொண்டு மனுக்களை அளித்தனர். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக சார்பாக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களால் நியமிக்கப்பட்டு அவர்கள் தமிழகம் முழுவதும் கருத்து கேட்பு கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன்படி இன்று திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் திருவண்ணாமலை தெற்கு மற்றும் வடக்கு மாவட்டத்தின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், செங்கம், போளூர், வந்தவாசி, ஆரணி, செய்யாறு, கலசப்பாக்கம் ஆகிய தொகுதிகளைச் சார்ந்த பொதுமக்கள், ஜாக்டோ ஜியோ ஆசிரியர் சங்கத்தினர், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள், வணிகர்கள் என பல்வேறு தரப்பைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை திமுக கருத்து கேட்பு குழுவிடம் நேரடியாக தெரிவித்ததுடன் மனுக்களாகவும் அளித்தனர். இந்த குழுவில் நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் T K S Elangovan, Anthiyur Selvaraj, Trichy Siva, கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினரும் திருவண்ணாமலை சட்டமன்ற உறுப்பினருமான ஏவா வேலு உள்ளிட்டோர் கூட்டத்தில் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர்.